வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 36 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். வெள்ளத்தால் இழந்ததை மீட்க முடியாமல் தவிக்கும் விவசாயிகள். வவுனியாவில் பிள்ளையாரிடத்தில் புத்தர் தொல்பொருள் திணைக்களம் அடாவடி. உலக சந்தையில் எகிரும் தங்கத்தின் விலை இலங்கையில் இரண்டாவது தடவை உயர்வு. வெளிநாட்டில் பதுங்கியுள்ள குற்றக்கும்பல் தலைவர் ஆபத்தான ஆயுதங்களுடன் இலங்கையில் சிக்கிய நபர். பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான 50,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். பூசா சிறைச்சாலையில் 100க்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் மீட்பு. லண்டன் தெருவில் அனாதரவான நிலையில் இலங்கையை ஆட்டிப்படைத்த பெண் ஜனாதிபதி. நாட்டில் எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் சப்ரகமுக மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். அத்துடன் மேல் சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளம் மற்றும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட தமது வயல் நிலங்களுக்கு இன்னும் நஷ்டஈடு கிடைக்கவில்லை என தெஹியத் கண்டிக, லிகினியாகல மற்றும் முருதகஸ்பிட்டிக பிரதேச விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளார்கள். இம்முறை மகாபருவ நெற்செய்கையின் போது ஏற்பட்ட பாதிப்புக்கான வழங்கப்பட்ட நட்ட ஈட்டுத் தொகையானது அரசியல் தலையீடுகள் காரணமாக தகுதியற்ற நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். உண்மையில் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு இன்னும் எந்த நிதி உதவியும் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதுகுறித்து பெருமளவிலான விவசாயிகள் தெஹியத் கண்டிய விவசாய சேவை மத்திய நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். விவசாயிகளின் இந்த முறைப்பாடு குறித்து பொலன்னறுவை மாவட்ட விவசாய சேவை ஆணையாளர் அருண வீரகோன் கருத்து தெரிவிக்கையில், வெள்ளத்தினால் வயநிலங்கள் சேதமடைந்த 4620 விவசாயிகளுக்கு அரசாங்கத்தினால் ஏற்கனவே 471 மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தகுதியான பலருக்கு இந்த நிதி கிடைக்கவில்லை என்ற நிலைப்பாட்டில் விவசாயிகள் உறுதியாக உள்ளார்கள். இலங்கையில் அண்மையில் பதிவான பேர் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அடுத்த கட்ட கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்கான வழங்க உத்தேசிக்கப்பட்ட 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரை 3665 குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவுக்கு 1,47,628 குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அதன் மேலதிக செயலாளர் KG Dharmatilaka தெரிவித்துள்ளார். இதேவேளை 25,000 மற்றும் 50,000 ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் திருகோணமலையை தொடர்ந்து வவுனியா சமணகுளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளார்கள். அண்மை காலமாக குறித்த பகுதியிலுள்ள பிள்ளையார் ஆலயத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தொல்பொருள் திணைக்களம் தடுத்து, அதோடு குறிப்பிட்ட இடத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்கு உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூசை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ள நிலையில் அதற்கு நிகராக இலங்கையிலும் தங்கத்தின் விலை உச்சம் தொட்டு வருகிறது. நேற்று நிலவரப்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4,553 அமெரிக்க டாலர்கள் வரை அதிகரித்துள்ளது. இதன்படி இலங்கையில் நேற்று மாத்திரம் இரண்டாவது தடவையாக தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. அதன்படி நேற்றைய தினம் மாத்திரம் 12,000 ரூபாவினால் தங்க விலை அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 22 கரட் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை 3,40,400 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இது நேற்றைய தினம் 3,29,300 ரூபாயாக காணப்பட்டது. அதே நேரம் 24 கரட் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை 3,68,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. இது நேற்றைய தினம் 3,56,000 ரூபாயாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடர் பாதிப்பிலிருந்து இலங்கையானது நிச்சயம் மீண்டெழும். இருந்த நிலையை விட நிச்சயம் நாம் சிறந்த நிலைக்கு முன்னோக்கி செல்வோம். இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இலங்கை மீண்டெழுவதற்காக சர்வதேச நாடுகள் தம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் வழங்கி வருகின்றன. இலங்கை மீது சர்வதேச சமூகத்திற்கு நம்பிக்கை இருப்பதால் தான் இவ்வாறு உதவிகள் கிடைக்கப்பெறுகிறது. இதன் மூலம் இலங்கையை இருந்த இடத்தை விட சிறந்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டது. இனங்களுக்கிடையே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட்டது. இலங்கை தொடர்பில் சர்வதேச சமூகத்தில் இருந்த கருப்பு கரை தீர்க்கப்பட்டது. இந்த நிலையில் டித்வா புயலால் நமது நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் இலங்கையை மீண்டெழ வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23 லட்சத்துக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் சுமார் 23,20,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 22,58,202 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இவ்வாறு வருகை தந்தவர்களில் அதிகமானோர் இந்திய பிரஜையாக இருப்பதுடன் இரண்டாம் இடத்தில் பிரித்தானியாவும், மூன்றாம் இடத்தில் ஜெர்மனியும், ஐந்தாம் இடத்தில் சீனாவும் உள்ளது. அந்த வகையில் இந்தியாவிலிருந்து 5,10,133 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 2,04,703 பேரும், ஜெர்மனியிலிருந்து 1,41,941 பேரும் மற்றும் சீனாவிலிருந்து 1,29,403 பேரும் வருகை தந்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான ஹிரங்கெட்டிக மகேஷின் உறவினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜிங்கா என்ற புனைப்பெயரில் அறியப்படும் சந்தேகத்திற்கு மேல் மாகாணம் வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி, ஒரு மேகசின் மற்றும் 25 T56 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மினுவாங்கொடை, அங்கொடை, ஹிணையட்டிய மற்றும் கட்டுநாயக்க போன்ற பகுதிகளில் கப்பம் கூறும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் மக்களின் கோரிக்கையான சமஷ்டியை ஒருபோதும் தமிழரசு கட்சி விட்டுக் கொடுக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் காரியாலயத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் சமஷ்டியை வைத்திருந்தார். இருந்தபோதும் சமஷ்டி என்பது தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான கோரிக்கை. தமிழரசு கட்சிதான் இந்த விடயத்தை முன்வைத்தது. ஆனால் இந்த விடயத்தை ஒரே பாய்ச்சலில் ஒரே இரவில் பெற்றுக் கொள்ளக்கூடிய விடயமல்ல. எங்களுக்கு ஆக குறைந்த தீர்வாக பெறப்பட்ட அந்த மாகாண சபை அதிகாரத்தை கூட நாங்கள் பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். ஆகவே அந்த மக்களின் ஆணையை தெளிவாக விளங்கிக் கொண்டு அந்த அடிப்படையிலேயே அந்த பாதையை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு தமிழரசு கட்சி மிக நிதானமாகவும் மிக சிறப்பாகவும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ் தேசிய காங்கிரஸ் சமஷ்டியை நேரடியாக பெறுவதாக கூறுகிறார்கள். ஆனால் சமஷ்டியை தமிழரசு கட்சி எந்த இடத்திலும் விட்டுக் கொடுப்பதாக கூறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையிலிருந்து இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 100க்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டன. தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக நபர்கள் உட்பட கைதிகளிடமிருந்து இந்த தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளது. அறைகளுக்குள் நிலத்தடியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டன. கனைமுல சஞ்சீவ கொலையின் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படும் சமிந்து தில்ஷா என்பவரின் அறையிலிருந்து கையடக்க தொலைபேசி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குருளா என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு உறுப்பினர் அமில ஹிரிஷாலியின் அறையில் சுமார் 1.5 அடி ஆழத்தில் உள்ள ஒரு குழியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கையடக்க தொலைபேசி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நௌஃபர் மாகவியின் அறையிலிருந்து 2 கம்பி துண்டுகளும் மீட்கப்பட்டுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு அபாயத்தை தொடர்ந்து தற்காலிக பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுநாக பகுதி மீண்டும் போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் நேற்று மேற்கொண்ட கூட்டு ஆய்வை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் மண் சரிவு அபாயம் இன்னும் முழுமையாக நீங்காததால் பலத்த மழை பெய்யும் நேரங்களில் சாரதிகள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் ஆலோசனைகளை துல்லியமாக பின்பற்ற வேண்டும் என்றும் அதன் பணிப்பாளர் நாயகம் ஆஸ்ரி கருணாவத்ன தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு A35 வீதியில் இந்திய ராணுவத்தினால் புனரமைக்கப்பட்ட பாலத்தின் கீழ்ப்பகுதியில் நபரொருவர் தவறி வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் 4 மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மாடு மேய்ப்பதற்காக சென்ற நபரை இவ்வாறு தவறி வீழ்ந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த நபரை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் ஆட்டி படைத்த முன்னாள் பெண் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையார் லண்டன் தெருவில் அனாதரவாக தனித்து நடந்து செல்லும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இலங்கை ஜனாதிபதியாக இருந்தபோது பெரும் படை பாதுகாப்பில் தமிழ் மக்களை ஆட்டி படைத்தவர் தான் இந்த சந்திரிகா என்பது ஈழத்தமிழர்கள் மறந்திருக்க வாய்ப்பில்லை. செம்மணி புதைக்குழி விவகாரமும் சந்திரிகா அம்மையாரின் ஆட்சி காலத்தில் தான் நிகழ்த்தப்பட்டது. இந்த நிலையில் காலம் மிகவும் கொடியது, அது யாரையும் விட்டு வைக்காது எனும் தமிழ் முதுமொழி பொய்த்து போகவில்லை என சமூக வலைதளவாசிகள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் இன்றைய நிலை தொடர்பில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அங்கு இலங்கையின் தலைவி உலக அளவில் அறியப்பட்டவர் பதவி இழந்த பின் லண்டன் தெருவொன்றில் தன்னை தனியாக யாரோ ஒருவர் போன்று நடந்து செல்கிறார். இவ்வுலகில் பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் என்பதெல்லாம் நிலையில்லை என்பதை காலம் அனைவருக்கும் காட்டிவிட்டது என்றும் அவர்கள் வாழ்வில் முடிவுக்கு கொண்டு வரும் என்பதும் ஐயமில்லை என்று தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.